ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானம் குலதெய்வ ஸ்தானத்தில் வந்து அந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் குலதெய்வத்திட்ட என்னென்ன வரங்கள் கேட்கலாம், எப்படி கேட்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக எளிமையாக பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? சரி, குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், குல ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம், ஐந்தாம் இடம் தாத்தா, ஐந்தாம் இடம் குலதெய்வம், ஐந்தாம் இடம் குழந்தைகள், உங்களுடைய அதிர்ஷ்டம் எல்லாமே ஐந்தாம் இடத்துல தான் ஒளிஞ்சு இருக்குது. அந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கும்போது குலதெய்வ அனுகிரகம் பரிபூரணம், சிறப்பு, அது எந்த மாற்றம் கிடையாது. ஐந்தாம் அதிபதி எங்கே இருக்கிறார், உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் அவர் என்ன தர கடமைப்பட்டு அங்கே உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதான் இப்போ கான்செப்ட். ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்குது, குலதெய்வம் அனு அனுக்கிரகம் அதிர்ஷ்டம் பேரும் புகழ் உங்களுக்கு ஆசை எல்லாமே நிறைவே, நீங்கள் ஆசைப்பட்டதான் கரெக்டாக கிடைச்சிக்கிட்டே இருக்காது, எந்த மாற்றமும் கிடையாது. அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்கிறாரோ அந்த அது சார்ந்த விஷயம்தான் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து இரண்டாம் இடத்துல இருக்குதுன்னு வைங்களாம். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல் ஆரம்பத்தில் கல்விக்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். கல்விக்காகவும் பேச்சு நல்லா பேசி பேச்சிலே வந்து பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு வந்து பேச்சு இல்லாமல் இருக்கும், பேச்சு வராமல் அந்த மாதிரி விஷயங்கள். அடுத்து உணவுக்காக நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காசு பணம் பொருளாதாரம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கெட்டியாக பிடிச்சிங்கன்னா மிகப்பெரிய யோகம் குழந்தைகளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து மூணாம் இடம், மூணாம் இடத்துல வந்து குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் போய் உட்காந்துட்டார் அப்படின்னாச்சுன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து உங்கள் குழந்தை வந்து தனியாக இருந்து கையை ஊனி தானே எந்திக்க வேணுங்கிறத விதியாக இருக்குது. அப்போ இதில் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை எந்த விஷயம் எந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து முயற்சி எடுத்தால் சக்சஸ் ஆகாமல் வாழ்க்கையில் தோத்துக்கிட்டே இருக்கிறாங்களோ, போடுற முதல் வேஸ்ட் ஆகுது, ஏதாவது ஒரு விஷயம் எடுக்கிறோம், ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், தோல்வியை நோக்கி நகருது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு உள்ள வரும் பார்த்தீங்களா? அந்த நேரங்களில் அதை நோக்கி நீங்கள் அந்த குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கிற வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள். குலதெய்வ ஸ்தானத்துக்கு அந்த நாலாம் இடம் பன்னெண்டாம் இடமா வரும். அப்போ வீடு வாங்க முடியல, கார் வாங்க முடியல, கார் வாங்கினா விரயமாகுது, வீடு வாங்கினா விரயமாகுது, கடன் வருது, நம்ம சமாளிக்க முடியல, நோய் வருது, உடல் ரீதியாக பிரச்சனை வருது, மனம் தெளிவில்லாமல் இருக்குது, நம்மளுக்கு வந்து இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது. உங்க குழந்தைகளுக்கே குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சூழல், உங்களுக்கும் குழந்தைகள் சொன்ன கேட்காத ஒரு சூழல், அப்படியே ஒரு சூழல் வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு குழந்தைங்க கோயிலுக்கு கொண்டு போய் ஒரு மூட்டை கட்டி வைங்க. எப்பா இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பா, இந்த ஒரு மூட்டை கொண்டு வந்து ஒரு பெரிய மூட்டையாக கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், அவ்வளோதையும் பிரித்து பார்த்துக்க, சரி பண்ணி கொடுத்துக்கிட்டே அடுத்த அடுத்த மாதம் அடுத்த வருஷம் வர்றேன், சரியா, அல்லது அடுத்த மாதம் வரேன், அல்லது ஆறு மாதம் கழிச்சு வரேன் அப்படி ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வரணும், அவ்வளோதான். அடுத்து ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி ஐந்திலே இருக்கிறார், ஒன்றும் கேட்க வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வீடு தேடி வந்துட்டுன்னு அர்த்தம், அவ்வளோதான். இதுக்கு நீ கேட்கங்கிற அவசியமே கிடையாது. தன்னை போல எல்லாமே செல்போன் எடுத்து மெசேஜ் தட்டினா எப்படி நெட் ஆன் பண்ணோன்னு டக்கு டக்குன்னு உள்ள வருதோ அது மாதிரி வந்துகிட்டே இருக்கும், அதுக்கு நீ யோசிக்க வேண்டியதில்லை.
அடுத்து ஐந்தாம் அதிபதி ஆறுல இருக்கிறார்னு வைங்களேன். ஐந்தாம் அதிபதி ஆறுல இருந்தா என்ன என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புக்காகவும், உங்கள் குழந்தை வந்து குடும்பம் அமைஞ்சு கடன் வாங்கிட்டாங்க, சமாளிக்க முடியல, தட்டு தடுமாறிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சூழலும் சரி, அடிக்கடி கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுன்னு தெரியல அப்படிங்கிற அன்பர்கள் ஐந்தாம் அதிபதி ஆறில் இருந்தால் நீங்கள் இந்த விஷயத்தை போய் தெளிவாகவே கோயிலுக்கு வழிபாடு செய்யலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் இடத்திற்கு அந்த ஆறாம் இடங்கிறது இரண்டாம் இடமாக வரும். குடும்பத்திற்காக கடன் வாங்குறது அல்லது தேவையை மீறி கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ஒரு டாக்குமெண்ட்டை சைன் பண்ணி கொடுத்து வாங்க முடியாமல் கோர்ட்டு கேஸ் வரை போயிருப்பாங்களா, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க கரெக்டாக போய் நீங்கள் அந்த குலதெய்வத்தை போய் எப்பா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்க, அந்த கோர்ட்டு கேஸை முடிச்சு எனக்கு சாதகமாக கொண்டு வந்து கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வரம் கரெக்டாக கிடைக்கும். அடுத்து குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து ஏழாம் இடத்துல இருக்குன்னு வைங்களேன். ஏழாம் இடங்கிறது என்ன? திருமணம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்களால் ஏமாற்றப்படுவது, கணவன் அல்லது மனைவி இவங்களுக்குள்ள பிரச்சனை வருவது, மன வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுது, அது திருமணத்துல வந்து தாமதமாக இருக்குது, திருமணம் அப்படின்னோடனே ஒரே ஒரே தோஷம் தோஷம் சொல்லி நம்ம விரட்டி விட்டுறாங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழு இருக்கிறார் அப்படின்னா ஒரு திரிகோணாதிபதி வந்து திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து கேந்திரத்தில் இருக்கும்போது அங்கே கேந்திரம் என்று சொல்லக்கூடிய தோஷத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்தும். அப்போ திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனை, நண்பர்களோட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நம்ம குழந்தை த தட்டு தடுமாறி இருக்கும்போது நீங்க குலதெய்வத்தை போய் நீ இருக்கியா இல்லையா, இருந்தா வந்து கேளு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எதையுமே வந்து கேட்குற விஷயத்த கொஞ்சம் அழுத்தமாக கேட்டால் தான் எதுவும் கிடைக்கும், சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழுத்தமாக கேட்டால் தான் கிடைக்கும். சும்மா வாய்ப்பா கிடைக்குமா அப்படின்னா தாரம் தாரம் போவாங்க. அழுத்தம் திருத்தமாக நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய பக்தி உண்மையாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல ஏனோ தோணுன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அங்கே அடி விழுந்துரும், ஏன்டா என்னையே வந்து ஏற்று பேசுறியா அப்படின்ட்டு. உங்களுடைய பக்திகள் உண்மையாக இருக்கும்போது உங்களுடைய, அதாவது ஒரு மனுஷன் வந்து ஒருத்தர் பாசமாக ஆழமாக பேசிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட வாடா போடான்னு லெவலில் பேசி பேசுகிறாங்களா, இந்த மாதிரி ஒரு லெவலில் போகும்போது அவங்களுக்குள்ள ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, அந்த மாதிரி வரும். அதே மாதிரி உங்கள் பக்தி வந்து இறைவன்ட்ட வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது உங்கள் வேண்டுதலை வந்து நீங்கள் அழுத்தம் திருத்தமாக வைக்கலாம். அடுத்து எட்டாம் இடம், எட்டாம் இடத்தை இப்போ சாரி ஏழாம் இடம் அப்படிங்கிறது மன வாழ்க்கையில பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, சரிங்களா? ஒரு சமூக தொடர்புல வந்து அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம எங்கே போனாலும் யாராவது பார்த்து நம்ம திட்டிகிட்டே இருக்கிறான், உங்களுக்கு நிம்மதி இல்லாமல், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பால் தொல்லைகள், இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு சில பேர் பிஸ்னஸ் பார்ட்னர் பண்ணியிருப்பாங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போகாமல் இருக்கணும், அப்படி ஒரு கான்செப்டில் வரும்போது நீங்கள் வழிபாடு செய்யணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கம் அவமானங்களையும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம் குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அதே எட்டாம் இடம் குழந்தைகளுக்கு உண்டான சுகஸ்தானம், நாலாம் இடம். குழந்தைகள் ஸ்தானத்துக்கு அது நாலாம் இடம், உங்கள் ஸ்தானத்துக்கு அது எட்டாம் இடம். அப்போ குழந்தைகளுக்கு வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் வாங்கும் போதும் சரி, அதை நோக்கி நீங்கள் தெய்வத்தை கேட்கலாம். சரி வாங்கியாச்சுன்னா அந்த வண்டியை கொண்டு குழந்தைங்க கோயிலுக்கு கொண்டு நிறுத்தி சாமி கும்பிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு சூழல். குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து கடன் வந்து குழந்தைகளுக்கு வந்து கடன் நிறைய ஏறிடும். ஏன்னா குழந்தைகள் ஸ்தானத்துக்கு தான் அந்த கிரகம் வந்து எட்டுல உட்காந்துருக்குது, நாலுல உட்காந்துருக்குது, உங்க ஸ்தானத்துக்கு அது எட்டு. அப்போ குழந்தைகளுக்கு வந்து தேவையில்லாத கடன் உருவாகிற காலகட்டங்களும் சரி, இந்த கடனை எனக்கு திருப்பி அ- அடைச்சி கொடுப்பா, அடைச்சி கொடுத்தா தான் இந்த விஷயத்தை நான் வருவேன், உனக்கு வழிபாடு செய்வேன், இந்த மாதிரி ஒரு சூழல்.
சரிங்களா? குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும் காலங்களையும், குழந்தைகள் அசிங்கப்பட்டு நிற்கிற காலங்களையும் சரி, குலதெய்வத்தை கெட்டியாக பிடிச்சால் உங்கள் குழந்தை உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்து வந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல வந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் உங்களுக்கு வந்து கூடி கும்மாளம் போடுறாங்கன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் வந்து இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கட்டி பிடிச்சிட்டு கூடி கும்மாளம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டமும் பாக்கியமும் வீடு தேடி வருதுன்னு அர்த்தம். சரிங்களா? நீங்கள் போய் தேட வேண்டியதில்லை. அப்போ அஞ்சு ஒன்பது சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாட்டு காலை ஆட்டிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு பேப்பரை வாசிக்கிட்டு, சரி அந்த பணம் என்னப்பாச்சு, வட்டி பணம் வரல, அது வரல, எப்போ வரும், வந்துருமா, பார்த்து பார்த்து சரி கொண்டு வா, இந்த கான்செப்டில் போயிடும் அது. சரிங்களா? ஏன்னா இதோட அமைப்பு அது, அவ்வளோதான். இது எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்காது. அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அது ரைட், ஓகே. பத்தாம் இடத்துல வந்து குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா இந்த ஜாதகர், சரிங்களா, உங்களுக்கு வந்து இதில் வந்து பத்தாம் ஐந்தாம் மதிப்பு பத்தில் இருக்கிற சிறப்பாக கணக்கு எடுப்பீங்க. தொழிலுக்காக கடன் வாங்க போறீங்கன்னு அர்த்தம். சாரி, நீங்களும் சரி உங்க குழந்தையும் சரி தொழிலுக்காக கடன் வாங்கி கஷ்டப்பட போகுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த அல்லது வேலை இல்லாமல் தடுமாற போறாங்க, வேலைக்காக தடுமாறுறாங்க, வேலைக்காக போராடுறாங்க, இந்த சூழலை உருவாக்கி கொண்டே இருக்கும் இந்த கிரக நிலைகள். அப்போ இவங்க என்ன செய்யலாம்? குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எப்போ எனக்கு குழந்தைக்கு வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல வேலையும் ஒரு அரசு பதவி, இந்த மாதிரி வேலை பதவி, இந்த மாதிரி ப்ரொமோஷன், வேலையிலேயே ப்ரொமோஷன். சில பேர் வேலையில் இருப்பாங்க, ப்ரொமோஷன் இருக்காது. அப்போ வேலையில் ப்ரொமோஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் ஒரு மனநிலையில் நீங்கள் வந்து போய் அந்த இறைவன் போய் வழிபாடு செய்யும் போது பட்டம் பதவிகள் வேலை வாய்ப்புகள் தேடி வரும், கூடவே கடனும் சேர்ந்து வரும். ஏன்னா ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு அது எட்டாம் இடம். சரிங்களா? பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த அந்த தொழில் ஸ்தானத்துக்கு குலதெய்வ ஸ்தானம் வந்து எட்டாம் இடம். அப்போ நீங்கள் கடன் அது அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு அந்த பத்தாம் இடங்கிறது ஆறாம் இடமா வரும். சரிங்களா? அப்போ கடனில் தத்தளிக்கும் பொழுதும், நோயில தத்தளிக்கும் பொழுதும், சரிங்களா, எதிரி தொல்லையால் தத்தளிக்கும் பொழுதும், பிரச்சனையே பிரச்சனை, சமாளிக்க முடியல அப்பா என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி நேரங்களில் போய் குலதெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கிங்க, குலதெய்வத்தை கெட்டியா பிடிங்க, குலதெய்வத்தை வேண்டுதல் வைங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. பதினோராம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்தாலும் சரி, பதினோரு லக்கம் குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் பதினோராம் இடத்துல இருக்குது அப்படின்னாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பதினோராம் பதினோராம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் எதுவுமே யாருக்கும் கெடுதல் பண்ணுவதில்லை. அப்படியே என்ன வேணும், ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேணும், ஐம்பதாயிரம் போதுமா, இந்தா ஒரு அஞ்சு லட்சம் கொண்டு போ. இதுதான் பதினோராம் இடம். ஒன்றை பல மடங்காக்கி கொடுக்கறது ஐந்தாம் பதினோராம் இடம். அப்போ ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அதிர்ஷ்டமே லாபமாக இருக்கிறது, குலதெய்வமே லாபமாக லாபமாக இருக்கிறது, பூர்வீகமே லாபமாக இருக்குது, எல்லாமே லாபம் லாபம் லாபம். அதில் நீங்கள் கணக்கெடுக்க வேண்டியதில்லை. அதே அதே சமயத்தில் அந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய அந்த நீங்கள் தேவை, நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பதினோராம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அபிலாசை நிறைவேறக்குண்டான இடம், லாபங்கள் வர்ற இடம். அப்போ எது வந்தாலும் ரெண்டு ரெண்டாக வரும், ரெண்டு நாலாவும் நாலு எட்டாவும் பன்னெண்டா பெருகும், இப்படி தான் பெருகும். அப்போ ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அந்த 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 ஸ்தானத்தை விட்டு அவர் லாபத்தில் உட்காந்து அப்படின்னாச்சுன்னா தன் வீட்டை தானே பார்ப்பார். அப்போ வந்து குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நீங்கள் போய் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வாசலில் போய் நின்ன உடனே பூசாரி ஓடி வந்து வா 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 கும்பிடுவா அப்படிம்பாரு. ஏன்னா பூசாரி கோவிலேருந்து பூசாரி ஓடி வந்து உங்களை வாங்கன்னு கூப்பிட்டாலே அந்த குலதெய்வமே உங்களுக்கு கூப்பிட்டா தான் கணக்குங்க.
அக்கா குலதெய்வம் நேரில் வந்தால் கூட கணக்கு இல்லை. அந்த கோவிலுக்குள்ளே இருந்து வாங்கன்னு ஒரு வார்த்தை வந்தாலோ, கோவில் உள்ளே இருந்து கருவறைக்கு பக்கத்தில் இருந்து பூசாரி பூஜை போட்டுட்டு வாங்க நல்லா இருக்கீங்களா உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னா அதனால குலதெய்வமே உங்களை கூட்டு உட்கார சொல்லுதுன்னு அர்த்தம். இப்படி புரிஞ்சுக்கிங்க, தெளிவாக புரியும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம், அது உங்களுக்கு வந்து விரயஸ்தானம். குலதெய்வ ஸ்தானத்துக்கு அது எட்டாம் இடமா வரும். அப்போ குலதெய்வ ஸ்தானத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கும் அதிர்ஷ்டம் இல்லை, குழந்தைகளுக்கும் பிரச்சனை இல்லை. குழந்தைகளுக்கும் பிரச்சனை, உங்களுக்கும் அதிர்ஷ்டம் இல்லை. இதான் கணக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு வெளிநாட்டுக்காக போகணும், குழந்தை வந்து வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறான், அப்போ வெளிநாட்டுக்கு அனுப்பணும், இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிற காலங்களில் நீங்கள் குலதெய்வத்தை போய் எனக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுப்பா, என்ன பண்ண போகிற, அடுத்த மாதம் பையன் வெளிநாட்டுக்கு போகணுங்கிறான், பார்த்துக்க, கூட மாட இருந்தாலும் பார்த்துக்க, இப்போ வெளி பாஸ்போர்ட் எடுக்கணும், ஏதாவது வழிவா எப்படின்னாச்சுன்னா நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா பா பாஸ்போர்ட் உடனே உடனே ரெடியாகி வரும். பாஸ்போர்ட் இருக்கிற பிரச்சனைகள். அதே சமயத்தில் ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து ஏதாவது தொந்தரவு இருக்குது, அடிக்கடி மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரே தூக்கம், இரவு நேரம் தூக்கம் இல்லை, ஒரே புத்தி பெதறிச்ச மாதிரி புலம்பிட்டு இருக்கிறான், நிம்மதி இல்லாமல் சுற்றி இருக்கிறான், அப்பா என்னப்பா பண்ணுறது, குலதெய்வம் ஒன்று இருக்கியா இல்லையாப்பா, பார்த்து கூடப்பா அப்படின்னு போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த விஷயத்துக்கு அந்த குலதெய்வம் கரெக்டாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அப்போ இப்படித்தான் உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து அந்த தெய்வங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்தின் தன்மை அதைத்தான் செய்யும். அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கடமைப்பட்டிருக்கோ அந்த குலதெய்வ குலதெய்வம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இந்த உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகர் ஆயுள் முடியும் வரை அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன கொடுக்க கடமைப்பட்டிருக்கோ அந்த விஷயத்த அந்த கிரகங்கள் கொடு குலதெய்வம் அந்த அந்த சாரி அந்த விஷயத்த வந்து அந்த தெய்வங்கள் கொடுக்கும். இல்லாத ஒரு விஷயத்த போய் எப்பா குடப்பா குடப்பான்னு கேட்டால் என்னப்பா பாக்கெட்டில் ஒன்று மேலே நானே கம்முன்னு இருக்கிறேன், குடு குடு மனுஷன் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கியாரா போப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் நீங்கள் கேட்கும்போது யார் ஒரு மனிதன் வந்து நம்மளை எரிச்சல் படுறாங்களா, இது போல் அவங்களுக்கு எரிச்சலை ஊட்டும். எதை எதை எங்கே கேட்கணுமோ அங்கங்கே தான் கேட்கணும். கசாப் கடையில் போனீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே போய் ஆட்டுக்கறி கேட்கலாம். அங்கே போய் நின்று நீங்கள் போய் நீங்கள் வந்து ஆட்டுக்கறியை விட்டுட்டு அங்கே போய் கோழிக்கறி கேட்கக்கூடாது. ஏன்னா அது கசாப் கடை, அது ஆட்டுக்கறி கடை, ஆட்டு ஆட்டுக்கறி தான் விற்பாங்க. ஆட்டுக்கறி விற்கிற இடத்துல போய் நீங்கள் போய் இப்படி தான் ஒரு விஷயத்த சொல்கிறத புரிஞ்சுக்கிங்க. அதுக்கு தான் அந்த சில விளக்கத்தை சொல்கிறாங்க தான். சரிங்களா? சரி, அப்போ தெய்வங்களை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நீங்கள் இப்படி தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை போய் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்து பாருங்கள். குலதெய்வத்துக்கு உண்டான அந்த அமைப்புக்கு வந்து அந்த கிரகங்களை வந்து கரெக்டாக இடம் கொடுத்துரும். எப்போ உன் மகன் வந்து கரெக்டாக கேட்குறான், கேட்குறப்பெல்லாம் கொடுத்துட்டு சத்தமெல்லாம் வந்து ஓரமாக குந்திக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி அதுவாக சொல்லி விட்டுரும். தெய்வம் ஓடி வந்து நீங்கள் கேட்ட உடனே உனக்கு என்ன கேட்டால் அப்படியா இந்த அப்படி உனக்கு கொடுக்குறேன், சரி நான் வரட்டா, நான் போய் அங்கே உட்காந்துக்கிறேன். ஏன்னா அது அங்கே ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்புக்கு அந்த குலதெய்வம் அப்படி தான் வேலை செய்யும். அதே குலதெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முப்பது நாற்பது குடும்பத்துக்கு குலதெய்வமாக இருக்கும்ல, எல்லாருக்கும் அப்படி வேலை செய்யுமா பாருங்க, செய்யாது. உங்களுக்கு அது அப்படி தான் வேலை செய்யும். இன்னொருத்தன் போய் கும்பிடுவான், அவனுக்கு நேருக்கு நேராக காட்சி கொடுக்கும். ஏன்னா அவனுக்கு அஞ்சு ஒன்பதா இருக்கும்.
இன்னொருத்தன் போய் சாமி சாமி கும்பிடுவான். அவன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாம் உங்கள் உங்கள் குடும்பத்தை சொல்கிறேன், அண்ணன் தம்பி சொந்த பந்தம் விட்டா இதெல்லாம் குடும்ப தெய்வம். இன்னொருத்தன் போய் சாமி கும்பிடும்போது அவன் கல்வியாக கேட்பான், அவனுக்கு கிடைக்கும். அவன் போய் கடன் அடைக்கணும்னு கேட்பான், அவன் கொடுக்க அந்த அந்த விஷயம் நடக்காது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்தந்த அமைப்பில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்கோ, அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற்போல் தான் உங்களுக்கு வந்து நற்பலன் கிடைக்கும். அப்போ நீங்கள் அப்படித்தான் அங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும். மற்ற விஷயத்தில் நம்ம என்ன வழிபாடு செய்யறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எங்கெங்கே இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல டக்கு டக்குன்னு ஒவ்வொரு ஒவ்வொரு தெய்வத்தை பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, அது இஷ்ட தெய்வத்தையே பிடிச்சாச்சுன்னா அங்கே என்ன கேட்கணுமோ கேட்டிங்கன்னா வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். அடியே உணர்ந்த விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுவே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.